இன்றைய மன்னா. மதரீதியான நடைமுறைகள் அல்லது கிறிஸ்துவின் பிரசன்னம். வேத வசனங்கள். யோவான் இரண்டு பத்தொன்பது. இயேசு அவர்களுக்கு பதிலளித்து, இந்த ஆலயத்தை இடித்துப் போடுங்கள், மூன்று நாட்களில் நான் அதை எழுப்புவேன் என்றார். யோவான் இரண்டு இருபது. அதற்கு அந்த யூதர்கள், இந்த ஆலயம் நாற்பத்து ஆறு ஆண்டுகளில் கட்டப்பட்டது, நீர் அதை மூன்று நாட்களில் எழுப்பிவிடுவீரோ என்றார்கள். யோவான் இரண்டு இருபத்தொன்று. ஆனால் அவர் தம் சரீரமாகிய ஆலயத்தை குறித்தே பேசினார். ஊழியத்தின் வார்த்தைகள். மதம் மற்றும் தேவனின் பொருளாட்சி திட்டம் ஆகியவற்றுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை கர்த்தருடைய மனித வாழ்க்கை மூலம் விளக்கலாம். கர்த்தராகிய இயேசு பூமியில் இருந்தபோது, ஆலயமும் அதன் அனைத்து சடங்குகள், நடைமுறைகள் மற்றும் ஒழுங்குமுறைகளுடன் இன்னும் எருசலேமில் இருந்தது. ஆலயத்தில் லேவியர்கள் பலி செலுத்தி, தூபம் ஏற்றி, விளக்குகளை ஒளியேற்றினர். இருப்பினும் தேவன் ஆலயத்தில் இருக்கவில்லை, அவர் கர்த்தராகிய இயேசுவில் இருந்தார். சில சமயங்களில் கர்த்தர் பெத்தானியாவில் லாசர், மார்த்தாள் மற்றும் மரியாளின் வீட்டில் தங்கியிருந்தார். அவர் அவர்களுடன் சென்று அவர்களுடன் இயல்பாக மனுஷீக வழியில் பேசினார். இருந்தபோதிலும் அவர் பெத்தானியாவிலுள்ள அந்த வீட்டில் இருந்தபோது, ஆசாரியர்கள் ஆலயத்தில் சடங்குகளை தொடர்ந்து செய்து வந்தனர். ஆலயத்தில் உள்ள ஆசாரியர்களுடன் நாம் மதத்தின் நடைமுறையை பார்க்கிறோம். ஆனால் பெத்தானியாவில் உள்ள கர்த்தருடன் நாம் தேவனின் பொருளாட்சியை பார்க்கிறோம். தேவனுடைய பொருளாட்சி என்பது தம்மையே மனிதனுக்குள் வேலை செய்வதாகும். அவருடைய பொருளாட்சி ஆலயத்தில் அல்ல, பெத்தானியாவிலுள்ள அந்த வீட்டில் நிறைவேற்றப்பட்டது. ஏனென்றால் கிறிஸ்து தேவனுடைய நிறைவின் சரீரப்பிரகாரமாக அங்கே இருந்தார். ஆலயத்தில் ஆராதனை செய்தவர்கள் தங்கள் மதத்தை கடைப்பிடித்தனர். ஆனால் லாசர், மார்த்தாள் மற்றும் மரியாள் கர்த்தராகிய இயேசுவின் பிரசன்னத்தை அனுபவித்து மகிழ்ந்தனர். இன்று உள்ளூர் சபைகள் எருசலேமில் உள்ள ஆலயத்தைப் போல இருக்கக்கூடாது. மாறாக பெத்தானியாவிலுள்ள அந்த வீட்டைப் போல இருக்க வேண்டும். இதன் அர்த்தம், சபைகள் மதத்தின் ஸ்தலங்களாக இருக்கக்கூடாது, மாறாக தேவனின் பொருளாட்சி நடைமுறைப்படுத்தப்படும் இடங்களாக இருக்க வேண்டும்.